அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, எக்கனாமிக்ஸ், அதாவது இப்போ எக்கனாமிக்ஸில் வந்து நியூஸ் group 4 new சிலபஸில் கிட்டத்தட்ட 20 கொஸ்டின்ஸ், அதாவது 20 கேள்விகள் வந்து கேட்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன படிக்கலாம், இந்த 20 கேள்விகள் எங்கேருந்து எடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதாவது இந்த வீடியோவில் அதாவது 20 கேள்விகள் கேட்க போகிறாங்க எக்கனாமிக்ஸில் அப்படின்றப்ப நம்ம என்ன பாடங்கள் படித்தால் போதும், முக்கியமான குறிப்பு என்னென்னா எந்த எந்த பக்கங்கள் படித்தால் போதும் அப்படின்றத வந்து நான் சொல்ல போகிறேன். இருக்கிறதுலேயே மிக மிக கம்மியான ஒரு டாபிக், மிகவும் எளிமையான ஒரு சிலபஸ்னால் எக்கனாமிக்ஸ். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா பக்கங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ ஹிஸ்ட்ரி பக்கங்கள் எடுத்திங்கன்னா நிறைய பக்கங்கள் படிக்கணும், ஜாகிரஃபி எல்லாமே சொல்கிறேன், பாலிட்டி எதை எடுத்தாலுமே பக்கங்கள் பாடங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் எக்கனாமிக்ஸில் தான் பக்கங்களும் கம்மி, பாடங்களும் கம்மியாக இருக்கும். ஸோ நான் சொல்லக்கூடியதை வந்து முழுமையாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும் எக்கனாமிக்ஸ். அதனால தான் நான் சொல்கிறேன் நான் எப்படி படிக்கலாம், எந்தெந்த பக்கங்கள் படித்தால் போதும் அப்படின்றத தெளிவாக சொல்கிறேன். இதை குறித்து வச்சு படிச்சுக்கோங்க நண்பர்களே. ஸோ இதை நான் சொல்லக்கூடிய இந்த படித்தாங்களே யூனிட் 5 சொல்லப்படுகின்ற பொருளாதாரத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், 20 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா 15க்கு மேலே எடுக்கலாம். அது என்ன சார் 15 அப்படின்னு கேட்டிங்கன்னா 15 கன்ஃபார்ம் இதுக்குள்ளே வந்து வந்துடும். மிச்சம் 5 கொஸ்டின் அவங்க 2-3 கரண்ட் அஃபேர்ஸ் எடுக்கலாம், ஒரு 2 கொஸ்டினாச்சும் அவுட் ஆஃப் போவாங்க. ஏன்னா 20 கொஸ்டின் இப்போ 20மே புக்கில் எடுத்தால் நமக்கு லக்கு தான். ஸோ சொல்ல முடியாது. ஆனால் 15+ கன்ஃபார்ம் வாங்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து பார்க்கலாம் நண்பர்களே. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நான் சொல்லக்கூடியதை மட்டும் படித்தால் போதும், வேறு எந்த இதுவும் நீங்கள் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் போக வேணாம், அவுட் ஆஃப் புக்கு படிக்க வேணாம். வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா படிக்கணும்னு நினச்சிங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்லாம் படிங்க. ஸோ வேறு அவுட் ஆஃப் புக்லாம் தேடாதீங்க. அதே டயத்தில் இந்த புத்தகத்துக்குள்ளே நான் இந்த பக்கம் படித்தா போதும்னு சொல்கிறேன்ல, அந்த பக்கத்தை மட்டும் படித்தா போதும், நீங்கள் எக்ஸ்ட்ராவும் படிச்சிடாதீங்க. நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஓவர்வியூ சொல்கிறேன். இந்திய பொருளாதாரம் தான் நம்ம டாப்பிக்கே ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்திய பொருளாதாரம் மட்டும் படித்தால் போதும், உலக பொருளாதாரம் தேவையில்லை. நான் ஏன் ஃபஸ்ட் எடுத்தோன்னே 12th எக்கனாமிக்ஸை பற்றி சொல்ல போகிறேன்னா, எல்லாருமே என்கிட்ட கேட்டது சார் 12th எக்கனாமிக்ஸில் என்ன படிக்கணும்னு சொல்லுங்க. 12th எக்கனாமிக்ஸில் ஒரு 30 to 40 பக்கங்கள் படித்தால் போதும், அதை மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ வந்து குறிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு யூனிட்டு பேரியல் பொருளாதாரம். இந்த யூனிட்டில் என்ன படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நண்பர்களே, இந்த யூனிட்டில் வந்து இந்திய ரிலேட்டடாக ஒன்றுமே வராது. ஓகேங்களா? ஸோ பேரியல் பொருளாதாரம் அப்படின்ற பாடத்தில் பார்த்தீங்கன்னா நானுமே கையில் வச்சுருக்கேன், ஒரு 4 பாயிண்ட் படிக்கணும் நண்பர்களே. ஒன்றாவது பேஜில் ஒரு பாயிண்ட் வரும், அதாவது ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது பேஜில் இந்திய பொருளாதாரம் பற்றி ஒரு பண வீக்கம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து படிச்சுக்கோங்க. மூணாவது பக்கத்தில் பண வீக்கம், அவ்வளோதான். ஸோ இந்த ரெண்டே பாயிண்ட்டு தான் இந்த பாடத்தில் நீங்கள் படிக்கணும். இத்தாந்தண்டி பக்கத்தில் கிட்டத்தட்ட 22 பக்கங்கள் இருக்கக்கூடிய இந்த பாடத்தில் இந்த 2 பக்கங்களில், அதுவுமே ரெண்டாம் பக்கத்தில் சாரி ஒன்றாம் பக்கத்தில் என்ன இருக்கும்னா அந்த பாக்ஸ் கொடுத்துருப்பாங்களே ஒரு ஹெட்டிங், அதாவது பேரியல் பொருளாதாரம்னா என்னன்னு கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் படித்தா போதும். மூணாம் பக்கத்தில் பணவீக்கம் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க. இந்த 2 பாயிண்ட் படித்தா போதும், வேறு எந்த பாயிண்ட்டுமே இந்த பாடத்தில் நீங்கள் படிக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேட்ச் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அகாடமி படித்தாலும் சரி, எல்லாரும் என்கிட்ட கேட்டாங்க என்னென்னா, சார் எக்கனாமிக்ஸ் படிக்க முடியல, 10 பாடத்தையும் படிக்க சொல்கிறாங்கன்றாங்க. அதெல்லாம் படிக்காதீங்க. டிஎன்பிஎஸ்சி கேட்க மாட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி இந்திய பொருளாதாரம் மட்டும்தான் கேட்பாங்க.
அதனால தான் 12th எக்கனாமிக்ஸை ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ செகண்ட் லெசன் போயிடலாம். செகண்ட் லெசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு வருமானம். இது படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா இதில் ரெண்டு பக்கம், அதாவது 28ஆம் பக்கம். சரிங்களா நண்பர்களே, 28ஆம் பக்கம் வந்து படிக்கணும். 28ஆம் பக்கத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் தெளிவாக சொல்கிறேன், தயவுசெய்து நான் சொல்கிறத படிச்சுக்கோங்க. இந்திய பொருளாதாரம் உற்பத்தி முறைன்னு சொல்லியிருப்பாங்க நண்பர்களே. ஸோ உற்பத்தி முறை பற்றி கொடுத்துருப்பாங்க, அதாவது இந்திய உற்பத்தி முறை பற்றி கொடுத்துருப்பாங்க. அது வந்து நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. அந்த பக்கம் மட்டும் போதும். வேறு ஏதாவது பக்கம் படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 34 to 35, page number 34 to 35 இந்த பக்கங்களை நீங்கள் ரிவிஷன் செய்துக்கோங்க. அதாவது பாயிண்ட்ஸ் இருக்காது, ஒன்ஸ் ரீட் பண்ணிக்கோங்க போதும். அதாவது கிட்டத்தட்ட 20 பக்கங்கள் இருக்கக்கூடிய ரெண்டாம் பாடத்தில் 28ஆம் பக்கத்தில் இந்திய பொருளாதாரம்னு ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. அந்த டாப்பிக்கும் 34 to 35 இந்த ரெண்டு பேஜஸ் வந்து இந்திய பொருளாதாரமோ ஓவரால் பொருளாதாரம் பற்றி சின்னதாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இது சிலபஸில் கவர் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த பக்கங்கள் மட்டும் படித்தால் போதும். பாருங்க நண்பர்களே, இந்த 4 2 இந்த பாடத்தில் இவ்வளோ தான் படிக்கணும். நான் சொல்கிறது புரியுதா? வேறு எந்த இதுவுமே நீங்கள் படிக்காதீங்கன்னு நான் சொல்கிறேன். ஸோ அதைத்தான் நான் வந்து இதை மட்டும் படித்தா போதும். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம வந்து இருக்க டைமில் கம்மியாக படித்தாலும் பாஸ் பண்ணிடலாம். அதை விட்டுட்டு நம்ம தேவையில்லாத டாபிக் படிக்கக்கூடாது. அதனால தான் நான் ஒவ்வொரு பக்கத்துக்கும் சொல்கிறேன். இது மாதிரி யாருமே உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ தேர்ட் லெசன் வேலைவாய்ப்பும் கோட்பாடுகளும். இதில் என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இதில் வந்து மேக்ஸிமம் படிக்கிறதுக்கு இல்லையே. நான் வந்து குறித்து வச்சுட்டு தான் வந்திருக்கேன். 45 இந்த பேஜ் மட்டும் படிக்கணும் போல். 45ல வந்து அதாவது இந்தியாவில் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பாயிண்ட் வந்து ஆரம்பிக்கும். பக்கம் நம்பர் 45, 45ஆம் பக்கம் ஒரு இந்திய பொருளாதாரம் பற்றி, அதாவது இந்திய பொருளாதாரம் ஒரு டாபிக் இருக்கும் நண்பர்களே. ஸோ அதுக்கப்புறம் இந்த பாடம் படிக்க தேவையில்லை. அந்த ஒரு பக்கம் படித்தா போதும். 45 இந்த பேஜ் மட்டும் படித்தால் போதும். கிட்டத்தட்ட 18 பக்கங்கள் இருக்கக்கூடிய இந்த பாடத்தில் 45ஆம் பக்கம் மட்டும் படித்தால் போதும். பக்க நம்பர் முதல் கொண்டு சொல்லிட்டு இருக்கேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் யூனிட் 5ல என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யூனிட் 5 எல்லாமே படிக்கக்கூடாது நண்பர்களே, ஓகேங்களா? ஸோ அதாவது என்ன அப்படி படிக்கணும் பார்த்தீங்கன்னா, யூனிட் 3 ஆமாம், யூனிட் 3 தான் 45, சாரி யூனிட் 4 தான் 45ஆம் பேஜில் வருதா? சாரி நண்பர்களே, ஆமாம் யூனிட் 3 தான் 45ஆம் பக்கம் வருது. ஸோ அதுக்கப்புறம் போய் பார்த்தோன்னா யூனிட் 4 தான் 45ஆம் பக்கம், சரிங்களா? நான் வந்து யூனிட் 3ன்னு கொடுத்துட்டேன், சாரி யூனிட் 4 தான் 45ஆம் பக்கம். ஸோ அப்போ யூனிட் 3 வந்து படிக்க தேவையில்லையாவா? நானும் குறிக்காமல் இருக்கனே, எதுவும் சொன்னேன்னா யூனிட் 3 தான் 44ன்னு காமிக்கிறீங்க. ஓகே, பார்த்துக்கலாம். சரி ஓகேடா, வாங்க அஞ்சாம் படம் வந்து போயிடலாம். ஃபோர்த்து இல்லை, ஒரு நிமிஷம் நண்பர்களே, நான் புக்கை கையில் வச்சு உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வந்து நான் சொல்லக்கூடிய மட்டும் படித்தா போதுமானது. நான் சொன்ன பக்கங்கள் வந்து குறித்து வச்சுக்கோங்க. நான் சொன்ன பக்கங்கள் இதை மட்டும் வந்து குறித்து வச்சுக்கோங்க, போதும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே, பணவியல் பொருளாதாரம் யூனிட் 5 இருக்குது பார்த்தீங்களா? யூனிட் 5ல என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, 94ஆம் பக்கமும் 95ஆம் பக்கமும் இந்த ரெண்டு பக்கம் படிக்கணும். ஏன் அப்படி படிக்கணும்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஆர்பிஐ அதாவது ரிசர்வ் பேங்க் பற்றி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக். ஸோ அந்த ரெண்டு பக்கமும் ரொம்ப நல்லா படிச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் 100 to 102ஆம் பக்கம் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. 100 to 102 ஒரு ரீட் விட்டுக்கோங்க. அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்காது, ஆனால் ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்தால் போதும். ஐந்தாம் பாடத்தில் அதை மட்டும் பார்த்தால் போதும். அதுக்கப்புறம் ஆறாம் பக்கத்தில் நான் சொல்லக்கூடிய பக்கங்கள் மட்டும் பாருங்க நண்பர்களே, எக்ஸ்ட்ரா நீங்கள் படிக்க தேவையில்லை. ஆறாம் பாடம் இதெல்லாம் வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. வங்கியியல் அப்படின்னு டாபிக் இருக்கும். இந்த பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 112ஆம் பக்கம் படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு பாக்ஸ் மாணிக்கே இந்திய வங்கிகளின் வரலாறுன்னு இருக்கும், அது மட்டும் படிங்க அந்த பக்கத்தில் போதும். அதுக்கப்புறம் 115ஆம் பக்கம் மேலே வந்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இல்லைங்க, புள்ளி விவரங்களை திரட்டுதல் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஹெட்டிங்கு, அந்த ஹெட்டிங் மட்டும் படித்தால் போதுமானது. சரிங்களா? ஸோ நான் சொல்லக்கூடியதை பார்த்துக்கோங்க, புக்கு வச்சு ரீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 120ஆம் பக்கத்துலேருந்து 120லேருந்து 123 வரைக்கும் நண்பர்களே. ஸோ 120 to 123 ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்கு. ஸோ 120 to 123 படிச்சுக்கோங்க. அஞ்சாம் பாடத்துக்கு 112ஆம் பக்கம், 115ஆம் பக்கம், 122 to 120 to 123 இந்த பக்கங்கள் படித்தால் போதும். ஓகேங்களா? ஸோ சொல்லக்கூடியதாக புக்கை எடுத்து குறித்து வச்சுக்கோங்க. நான் புக்கை பார்த்து மெதுவாக சொல்கிறேன், இந்த மாதிரி யாரும் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க, குறிச்சிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் யூனிட் 7 அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நண்பர்களே, 165ஆம் பக்கமும் 165ம் 168ம் இந்த ரெண்டு பக்கங்கள் மட்டும் படித்தால் போதும். அதுலேயுமே என்ன கொடுத்துருப்பாங்கன்னா இந்திய பொருளாதாரம், நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்திய பொருளாதாரம் ரிலேட்டடாக என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் படித்தால் போதும். ஒரு சின்ன பாக்ஸ் இருக்கும் 165ல், 168ல் வந்து ஒரு சின்ன ரீட் பண்ணுற மாதிரி ஒரு இந்தியா பற்ற ஒரு 2 பாயிண்ட் தான் இருக்கும். அதுலேயுமே ஒரு 2 பாயிண்ட் அவ்வளோதான். அதை படித்தாலே போதுமானது நண்பர்களே இந்த பாடத்துலையும். ஸோ இதுலேயும் ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். ஒன்பதாம் பாடம் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே நிதி பொருளியல், இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக் தான். ஸோ இதில் என்ன பக்கம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 206ஆம் பக்கம் படிக்கணும். இது கொஞ்சம் முக்கியமான டாபிக் நண்பர்களே. ஸோ நான் பார்த்தே சொல்லிடுறேன் என்ன பக்கம் படிக்கணும்னு. ஒரு முக்கியமான பாடம். நீங்கள் எல்லாமே வந்து இந்திய பொருளாதாரம் மட்டும் படித்தால் போதும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, ஒரு திருக்குறள் கொடுத்துருப்பாங்க. 206ல் வந்து ஒரு திருக்குறள் கொடுத்துருப்பாங்க. அந்த திருக்குறள் வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ 220, 221, 220, 221 இந்த பக்கங்கள் படிங்க. இடையில இருக்க பக்கங்களாம் வேணாமா சார்? 206 படிச்சிங்கன்னா ஒரு 15 பக்கம் விட்டுட்டு 220, 221 வந்துருங்க. இங்கே என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி. ஓகேங்களா? எதை பற்றி கொடுத்துருப்பாங்க? ஜிஎஸ்டி பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் நண்பர்களே, அதெல்லாம் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பாடத்தில் முக்கியமான வங்கிகள் பற்றி நிறையா கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து 224லேருந்து 234 வரைக்கும் அந்த 10 பக்கங்கள் லாஸ்ட்டு 10 பேஜஸ் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பேஜஸை ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் முக்கியமான டாபிக். ஓகேங்களா? புரிஞ்சா? ஸோ நான் சொன்னக்கூடிய பக்கங்களை என் வாயிலேருந்து வர வார்த்தைகளை எழுதி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். 10ஆம் பாடம் சுற்றுச்சூழல் பொருளியல். இதில் என்ன படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10ஆம் பாடம் வந்து மேக்ஸிமம் சிலபஸில் இருக்கிறது எதுவுமே அதில் இல்லை. ஓகேங்களா? 10ஆம் பாடம் படிக்க தேவையில்லை, ஒன்றுமே இல்லை. அதில் வந்து அதாவது இந்திய பொருளாதாரம் அப்படின்றது ஒன்றுமே அதில் இல்லைங்க. ஸோ அதனால் அது வேணாங்க. சரிங்களா? விட்டுருங்க. அடுத்து 11th lesson போயிடலாமா? யூனிட் 11. யூனிட் 11 என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது ஒரு முக்கியமான பாடம் நண்பர்களே. நான் சொல்லக்கூடிய பாடங்களை வந்து பக்கத்துங்களை படிச்சுக்கோங்க. 278ஆம் பக்கம். சரிங்களா? 11க்கு சொல்கிறேன். யூனிட் 12 படிக்க தேவையில்லை. அப்போ இந்த பாடம் மட்டும்தான். என்னென்னா 278ஆம் பக்கம், அடுத்து 280ஆம் பக்கம் குறிச்சிக்கோங்க நீங்கள். 283 to 285ஆவது பேஜு, அடுத்து 290 to 291. So 12th எக்கனாமிக்ஸில் இன்னும் நான் நண்பர்களே புரிஞ்சுக்கோங்க, 12th எக்கனாமிக்ஸில் நான் சொல்லக்கூடிய பக்கங்கள் உங்களுக்கு புரிஞ்சிச்சா? நான் புரியும், நான் சொல்கிறேன்ல, புக்கை வச்சு உங்களுக்கு காமிக்கல, ஆனால் கையால் எழுதுனே வாயால் சொல்லியிருக்கேன். ஸோ நான் அந்த 12th எக்கனாமிக்ஸில் இந்தந்த பக்கங்கள் படிங்க நான் சொல்லியிருக்கேன்ல, அந்த பக்கங்களை மட்டும் தைரியமாக நம்பி படிங்க போதும். வேறு எந்த பாயிண்ட்டையும் படிக்க வேணாமா சார், எந்த பக்கமே படிக்க வேணாமா சார்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேணாம் நண்பர்களே. வேறு எந்த பேஜஸுமே நீங்கள் தொடாதீங்க, எந்த பேஜஸ் படிக்காதீங்க. இந்திய பொருளாதாரம் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அதை மட்டும் படிங்க. மிச்சப்படி உலக பொருளாதாரம் ஏதோ நியூஸை படிக்காதீங்க. நான் சொன்ன இந்த பக்கங்கள் மொத்தமே 40 பக்கங்கள் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த 40 பக்கங்கள் படித்தா போதும். கண்டிப்பாக 4 to 8 question வரையும், 8 கொஸ்டினா ஒரே 6 கொஸ்டின் வரையும் எக்ஸெப்ட், ஒரு 4 to 5 question நண்பர்களே கண்டிப்பாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா 12 இப்போ எக்கனாமிக்ஸ் 20 கொஸ்டின்றப்ப +2 எக்கனாமிக்ஸ் ஒரு 4 கொஸ்டின் கூட கேட்க மாட்டாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. இதை படித்தாலே போதும். 12th எக்கனாமிக்ஸ்க்கு நான் சொல்கிறேன், நீங்கள் தைரியமாக படிங்க, நம்பி படிங்க. என்ன வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு எழுதி வச்சுக்கோங்க. எந்தெந்த பக்கம் நான் சொல்லியிருக்கணும் அதை எழுதி வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கிய நண்பர்களே, நான் சொல்ல பக்கங்கள் மட்டும் படிங்க, இதை மட்டும் படித்தால் போதும். அடுத்து பார்க்கலாமா? 11th எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு முடிச்சிடலாம். 7ஆம் பாடம், 7, 8, 9, 10, 11 இந்த 5 பாடங்கள் இந்திய பொருளாதாரம், அதுக்கப்புறம் இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும், இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள், ஊரக பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம், இந்த 5 பாடங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. இந்த 5 பாடங்கள் மட்டும் 11th எக்கனாமிக்ஸில் போதும். அதே டயத்தில் இந்த 11th எக்கனாமிக்ஸை ஒரு வரி விடாமல், அதாவது நல்லா அந்த 5 பாடமே ஃபுல்லாகவே படிக்கணும். ரொம்ப முக்கியம். 7 to 8 question நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரிங்களா? ரொம்ப முக்கியமான பாடம், படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10th புவியியல் எடுத்து வச்சிருப்பேன். என்னடா புவியியல் எடுத்து வச்சிருக்க அப்படின்னு பார்த்தீங்களா, புவியியலையும் கவர் ஆகும். எந்த பாடம்னா 3ஆம் பாடம் இந்திய வேளாண்மை. வேளாண்மை அப்படின்ற டாப்பிக்கில் எக்கனாமிக்ஸில் கவர் ஆகும். ஸோ இந்திய வளங்கள், இதில் வந்து இந்த கனிம வளங்கள் கொடுத்துருப்பாங்க, அந்த இரும்பு தாதுகள் அது இதுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து 11th எக்கனாமிக்ஸில் ஃபஸ்ட் லெசன்லேயே இந்த கனிம வளங்கள் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பாடம் கவர் ஆகும். அடுத்து 5ஆம் லெசன் மக்கள் தொகை, இந்த போக்குவரத்து, தகவல் தொடர்பு, இதுவும் எக்கனாமிக்ஸ்லையும் கவர் ஆகும், புவியியலையும் கவர் ஆகும். ஸோ இந்த 3, 4, 5 பாடங்கள் படித்துக்கோங்கள். இது வந்து புவியியலையும் கவர் ஆகும், எக்கனாமிக்ஸ்லையும் கவர் ஆகும். படிச்சுக்கோங்க நம்மளே. பொருளாதாரம்காண்டி புவியியல் படிக்காம விட்டுறாங்க, இது கவர் ஆகும். ஸோ படிச்சுக்கோங்க. அடுத்து 10th எக்கனாமிக்ஸில் அதுக்கப்புறம் வந்து இந்த 5 பாடமும் படிச்சு தான் ஆகணும். சார் ஐந்துமே படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா இந்த 5ஆம் பாடம், 4வது பாடம், 3வது பாடம், இது மூணும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, நல்லா படிச்சுக்கோங்க. 2ஆம் பாடம் ரீட் பண்ணால் போதும், சரிங்களா? ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. 1ஆம் பாடமும் ரீட் பண்ணாலே போதும். கொஞ்சம் என்னென்னு கொடுத்துருப்பாங்க, பேசிக்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ 1ஆம் பாடமும் முக்கியம்தான், அதை கொஞ்சம் படிச்சுக்கோங்க போதும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 9th economics போயிடலாமா? 9th economics ஃபுல்லாகவே படிச்சுக்கோங்க. 1 2 3 4 5. அதுலேயும் இந்த தமிழ்நாடு மற்றும் வேலை, இந்தியா மற்றும் தமிழ்நாட்டு வேலைவாய்ப்பு, இது ரொம்ப முக்கியம். பணம் மற்றும் கடன், இதுலேயும் வந்து ரிசர்வ் பேங்க்லாம் பற்றி கொடுத்துருப்பாங்க, ரொம்ப முக்கியம். தமிழகத்தில் வேளாண்மை, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பாடங்கள் ரொம்ப முக்கியம், மிச்ச பாடங்கள் ரீட் பண்ணால் போதும். அடுத்து 8th economics ஒன்று இருக்கா நண்பர்களே, சின்ன போக்கு தானே. 8th 2 பாடம் இருக்கும், 7th 2 பாடம் இருக்கும், அதை நீங்கள் படிச்சுக்கோங்க போதும். ரீட் பண்ணாலே போதும். இந்த இருக்குது பாருங்கள், உற்பத்தியில் ஒரு பாடம் இருக்கும், சரி ஓகேங்களா? 6th ஒரு பாடம் இருக்கும். ஸோ அவ்வளோதான். இதான் நண்பர்களே எக்கனாமிக்ஸு. நான் வந்து 12th எந்தெந்த பக்கங்கள் படிக்கலாம் சொல்லியிருக்கேன், அதை மட்டும் படிங்க, வேறு எந்த பாயிண்ட்டையும் படிக்காதீங்க. அப்படி படிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட்டு தான், அதில் வந்து கேள்விகள் கேட்க மாட்டாங்க என்பது உண்மை, சரிங்களா? கேட்க மாட்டாங்க. ஸோ 11th எக்கனாமிக்ஸில் 5 பாடம் சொல்லியிருக்கேன், அதை ரொம்ப தெளிவாக படிச்சுக்கோங்க, அதை படிக்காமல் பாஸ் பண்ண முடியாது. செகண்ட் 10th economics ரொம்ப முக்கியம், 10th ஜாகிரஃபியும் முக்கியம், ஏன்னா எக்கனாமிக்ஸ்லேயும் கவர் ஆகும், புவியியலையும் கவர் ஆகும். ஸோ அதனால் அதையும் படிச்சுக்கோங்க. ஸோ 9th 6th to 9th வந்து நான் சொல்லியிருக்கேன், அது மேக்ஸிமம் 2 மணி நேரம் படித்தாலே ஃபோராத்தையும் படிச்சிடலாம், அவ்வளோதான் இருக்கும். ஸோ வந்து இந்த 20 கொஸ்டின்ஸ் யூனிட் 5 எக்கனாமிக்ஸ் என்னென்ன படிக்கணும்னா நான் இப்போ சொல்லியிருக்கேன்ல, இதை மட்டும் படித்தால் போதும். இதை தாண்டி நீங்கள் வந்து அவுட் ஆஃப் புக்கோ இல்லை வேறு புக் எடுத்து படிக்கிறதோ எதுவுமே தேவையில்ல, இந்த பாடங்கள் மட்டும் படித்தால் போதும். இதுக்கு மேலே நான் எக்ஸ்ட்ரா படிக்கணும் சார், இதெல்லாம் முடிச்சிட்டேன் சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எடுத்து படிங்க. எக்கனாமிக்ஸ் என்ன கேட்டிருக்காங்களோ போதும், இதுக்கு மேலே எதுவும் படிக்காதீங்க, இதுவே போதும். இன்ன வரையும் பார்த்தவங்க ஒரு லைக் பண்ணிட்டு போங்க, யூஸ்ஃபுல்லாக இருந்துக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பக்கங்கள் முதற்கொண்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், அப்போ தான் அவங்களுக்கு தெரியும். தேவையில்லாமல் உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க பூரா, அதை நீங்கள் படிக்காதீங்க, தப்பு பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next video meet பண்ணலாம்.